வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னா பிறவாமை பற்றி ஏன் யோசிக்கணும், ஏன் முயற்சி செய்யணும்?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை. வள்ளுவர் நமக்கு ஏதாவது வேண்டும் என ஆசைப்பட்டால் பிறவாமைதான் வேண்டும் என கூறுகிறார். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். வள்ளுவர் பிறவி தொடர்ந்து கொண்டே இருக்கும், யாருக்கு? இறை உணர்வு பெறாத வரை. அதாவது பிறப்பின் நோக்கமே இந்த பிறவியில் இறை உணர்வு பெறுவது, இல்லாவிட்டால் பிறவி நீண்டு கொண்டே இருக்கும். உதாரணத்திற்கு விஞ்ஞானம் வளர்ச்சி அடைந்திருக்கிறது, எவ்வளவு சிறப்பானது. நம்ம தாத்தா பாட்டி கஷ்டப்பட்டதெல்லாம் இன்று நாம் சந்தோஷமாக நாலாயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருந்து கொண்டு அம்மாவை வீடியோ காலில் பக்கத்திலிருந்து பேசுகிற உணர்வோடு பேசி மகிழ முடிகிறது. எத்தனை கண்டுபிடிப்புகள்! விஞ்ஞான வளர்ச்சி என்பது அரிது, சிறப்பு. ஆனால் விஞ்ஞானம் கண்டுபிடித்த அணு ஆயுதங்கள் ஒட்டுமொத்த பூமியையும் ஏழு தடவை திருப்பி திருப்பி அளிக்கிற அணு ஆயுதத்தை கண்டுபிடித்து தயார் நிலையில் வைத்திருப்பது மனித சமுதாயத்திற்கே அச்சுறுத்தலாக இருக்கிறது. அதே போல அரிது அரிது மானிடராய் ஆதல் அரிது, உண்மைதான். ஏன் என மகரிஷி அவர்கள் தெளிவுபடுத்தி இருப்பார்கள். இறைநிலையின் எழுச்சியே ஐந்து பூதங்கள், அதன் பின் ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு மனிதன் வரை. ஆனால் இறைநிலையின் உச்சபட்ச மலர்ச்சி மனிதனிடத்தில் மட்டுமே. மனிதனால் மட்டுமே நாம் இறைநிலையிடமிருந்து தன்மாற்றமாகி மனிதனாக பிறந்திருக்கிறோம். இறைவனடி, அதாவது இறை உணர்வு பெறுவதே நோக்கம். எப்படி என்பதையும் அறிந்து கொண்டு இறை உணர்வு பெறும் தகுதியும் மனிதனுக்கு மட்டுமே உள்ளது. அவ்வை மனிதனாய் பிறப்பது அரிது என்று சொன்ன பிறகு ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது என்று சொல்லியிருப்பார்கள். மனுஷனா பிறப்பது அரிது, அதை விட பெருசு கல்வி என்பது கற்பதன் மூலம் வருகிறது. ஆனால் அவ்வை பாட்டி ஞானம் நமக்குள் இருந்து வருவது, அதை அடைதல் அரிது என சொல்லவில்லை, நயத்தல் அரிது என்று சொல்லியிருக்கிறார். நயத்தல் என்றால் மகிழ்தல், இன்புறுத்தல், சிறப்பித்தல் என்று பொருள். ஞானம் பெற்று இன்புறுகிறோமா? குழந்தையாக இருக்கும் பொழுது சந்தோஷமாக இருந்த நாம் வளர்ந்த பிறகு ஏன் சந்தோஷமாக இருக்க போராடி கொண்டிருக்கிறோம்?
கல்வி இருப்பவரும் சரி, கல்வி அறிவு இல்லாதவரும் சரி, வாழ்க்கையில் துன்பம்தான் நிறைய அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், மனித பிறவியை விட அரிதான ஞானம் உணரப்படவில்லை. அதைவிட அரிது எது என்றால் தானமும் தவமும் தான் செயல் அரிது. ஏன்? அடுத்த வரியில் தானம் தவம் செய்தால் வானவர் நாடு வழி திறந்திடுமே என ஔவை அங்கே முடிக்கிறார். அதாவது தானமும் தவமும் செய்வது சொர்க்கவாசல் திறந்துவிடும். அப்படி என்றால் என்ன? நாம் வாழும் இடத்தில் நாமும் சந்தோஷமாக இருந்து நம்மை சுற்றி இருப்பவர்களும் சந்தோஷமாக இருந்தால் நாம் சொர்க்கத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. அதுவே பிறவாமை என்றால், இறந்தபோது நம் உடலை விட்டு நம் ஆன்மா வெளியேறி இன்னொரு உடலிடம் பிறப்பு எடுப்பதை நிறுத்துவது பிறவாமை என்பதன் முதல் விளக்கம். இது நடக்க வேண்டும் என்றால் வாழும் பொழுதே இறை உணர்வு பெற்று ஆனந்தமாக வாழ முடிந்தால் மட்டுமே பிறவி தொடர் நிறுத்தப்படுகிறது. இரவாமை வேண்டும் என கேட்கவில்லை, பிறவாமை வேண்டும் என நாம் முயற்சி செய்தால் மட்டுமே அரிதாக பெற்ற மனித பிறவி இந்த பிறவியிலேயே இன்ப துன்பத்திலிருந்து விடுதலை பெற்று ஆனந்தமாக வாழ்ந்து நம் வாழ்க்கை மற்றவர்களுக்கும் ஆனந்தமாக வாழ இயன்ற அளவில் உதவி செய்தும் மனிதன் இப்பொழுது கஷ்டப்பட்டிருக்கும் அந்த பிறவி சுழலை நிறுத்தி விடுவதே அரிதான மனித பிறவியின் நோக்கம் என்பதை உணர்ந்து வாழ முயற்சி செய்வோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே. வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.